கிருஷ்ணா. Dinamalar Anmeegam நேயர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். நான்கு யுகங்களாக நம்மளது நேரங்கள் பிரிக்கப்பட்டிருக்கு. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் மற்றும் கலியுகம். நாம வாழக்கூடிய இந்த யுகம் வந்து கலியுகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்ப தர்மத்திற்கு நான்கு கால்கள். நீங்க கேட்ட கேள்விக்கு எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, எப்படி தர்மம் நிலை குலைந்து இருக்கு கலியுகத்துல அப்படின்னு தெரிந்து கொள்வதற்காக இந்த உதாரணத்தை சொல்றேன். தர்மத்திற்கு நான்கு கால்கள். அந்த நான்கு கால்கள் தான் வந்து தர்மத்தினுடைய தூணை போல. சத்தியயுகம்னு சொல்லக்கூடிய புனிதமான காலம், அந்த காலத்துல நான்கு கால்களும் செவ்வனே முழுமையாக இருந்தது. என்ன நான்கு கால்கள்? ஒன்று வந்து சத்தியம், ட்ரூத், சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியமாக வாழ வேண்டும்னு சொல்லக்கூடிய சத்தியம். இரண்டாவது இரண்டாவது என்ன? தயா. தயானா எல்லாரிடம் கருணை காட்டக்கூடிய விஷயம், அது தயா. மூன்றாவது சௌச்சம். சௌச்சம்னா என்ன? சுத்தமாக இருப்பது, அகத்தூய்மை மற்றும் புற தூய்மை ரெண்டுமே சொல்லலாம். அது மூன்றாவது சௌச்சம். நான்காவது தவம். தவம்னா மிகப்பெரிய தவங்கள் இருப்பது, தவங்கள் இருக்கக்கூடிய மனோபாவம் வந்து அது நான்காவது. கடினமான உபாசனங்கள் இருப்பது, அதே மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கு தவங்கள் இருப்பது, இதெல்லாம் வந்து நான்கு தூண்களாக சொல்லப்பட்டிருக்கு. இப்போ என்ன நடக்குது அப்படின்னா, சத்தியுகத்தினுடைய முடிவில் அந்த ஒரே ஒரு தூண் அது என்னது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். சத்தியுகத்தினுடைய முடிவில், அதாவது திரேதாயுகத்தினுடைய ஆரம்பத்தில் ஒரு தூண் அது கம்ப்ளீட்டாக வந்து அழிஞ்சு போயிடும். அது என்ன தூண்? நாம தவம் இருக்கக்கூடிய தூண் வந்து அழிந்து விடும். அப்போ அப்போ திரேதாயுகத்தில், அதாவது திரேதான்னு பேர், மூன்று மூன்று கால்கள்ல இருக்கு. திரேதாயுகம்னு சொல்ல மூன்று கால்கள் இருக்கு. என்ன மூன்று கால்கள்? சௌச்சம், தயா மற்றும் சத்தியம்னு வாழ்ந்து கொண்டு இருக்கு. அதனாலதான் திரேதாயுகத்துல சத்தியுகத்துல வெறும் கடுமையான தவங்கள் செய்யக்கூடியதான் நம்மளை பகவானை அடைய முடியும். ஆயிரக்கணக்கான வருஷங்கள், பல நூறுக்கணக்கான வருஷங்கள் வந்து பகவானை நினைத்து அவரை ஸ்மரணம் செய்து தியானம் செய்து பகவானை அடைவதற்கான வழிதான் சத்தியுகத்தில் இருக்கும். திரேதாயுகத்தில் என்ன இருக்கு? திரேதாயுகத்துல அந்த தவம் செய்யக்கூடிய மனோபாவம் போனதுனால நம்ம என்ன பண்றோம்? திரேதாயுகத்துல பெரிய பெரிய வேள்விகளை நடத்துறோம். பெரிய பெரிய வேள்விகளை நடத்தி பகவானை திருப்திப்படுத்தி, தேவர்களை திருப்திப்படுத்தி நமக்கு தேவையான அனைத்து வஸ்துக்களையும் பகவானிடம் வேண்டி பெற்றுக்கொள்கின்றோம். அது மூன்றாவது யுகமான, அது இரண்டாவது யுகமான திரேதாயுகம். இந்த யுகத்திலையும் சத்தியமும் சௌச்சமும் தயாவும் இருந்த காரணத்தினால் பகவானினுடைய பிரதிநிதிகள் எப்பொழுதும் வந்து கொண்டே இருந்தார்கள். அவருடைய வேள்விகளினுடைய சிறப்பை வந்து நிரூபிப்பதற்காக, வேள்விகளை திருப்திப்படுத்துவதற்காக பகவானே வந்தார், பகவானுடைய பிரதிநிதிகள் வந்தார்கள். எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம், நம்முடைய வரலாற்றில் இருக்கு. அப்புறம் மூன்றாவது என்ன? துவாபர யுகம்னு சொல்லக்கூடிய இரண்டு கால்களில் நம்முடைய தர்மம் நிலைநாட்டப்படுகின்றது. அதில் என்ன என்ன போச்சு? அப்ப வந்து சௌச்சம் போய்விட்டது. சௌச்சம் போனதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, நாம் என்ன பண்றோம், வெறும் தயா மற்றும் சத்தியத்தில் மட்டும் வாழ்ந்து கொண்டிருக்கு. அப்ப என்ன என்ன மாதிரி பண்ணணும், அதற்குரிய வேள்விகள், நம்ம வேள்விகள் முடிந்ததுக்கு அப்புறம் கோயில்களுடைய வழிபாடு, கோயில்கள் பிரம்மாண்டமான கோயில்கள் கட்டப்பட்டது. கோயில்களுடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டிருந்தது. அந்த கோயில் வழிபாட்டின் மூலியமாக, விக்கிரக வழிபாட்டின் மூலியமாக பகவானை தியானித்து, பகவானை பார்த்து, பகவானுடைய செயல்களில் ஈடுபட்டு நாமும் ஸ்மரணம் செய்து பகவானை அடைந்து கொண்டிருந்தோம். அது துவாபரயுகம். துவாபரயுகத்தினுடைய கடைசியில கிருஷ்ணர் வந்தார். கிருஷ்ணருடைய காலம் முடிந்ததுக்கு அப்புறம் நமக்கு கலியுகம் ஆரம்பித்தது. கலியுகம் ஆரம்பித்து ஐந்தாயிரம் வருஷங்கள் சுமார் ஆயிட்டு. கலியுகத்துல ஆரம்பத்துல மூன்று தூண்கள் அழிந்தாச்சு. அந்த தயான்ற தூணும் அழிந்து விட்டது. இப்போ ஒரே ஒரு தூண் என்ன இருக்குன்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே வருது. அது என்னது? சத்தியம். சத்தியம்ன்றது சத்தியம் பேச வேண்டும் என்று சொல்லக்கூடிய விஷயம் கலியுகத்தினுடைய ஆரம்பத்தில் இருந்தது. கலியுகத்தினுடைய முற்று பெறும்போது அதுவும் அழிந்துவிடும். எல்லா தர்மமும் அழிந்து விட்டதனால் நாம் என்ன பண்ணுவோம், மிருகங்களைப் போல வாழ்ந்து கொண்டிருப்போம். இப்பயே பார்க்கிறோம், எந்த விதமான தவங்கள் செய்வதற்கான மனோபாவம் இல்லை, சுத்தமாக இருப்பதற்கான மனோபாவம் இல்லை. நம்ம வந்து அகத்தூய்மையோ புறத்தூய்மையோ இருப்பதில்லை. மூன்றாவது தயா, அடுத்த உயிரினங்களிடமிருந்து தயா காட்டுவது, அடுத்த உயிர்வாளிகளிடம் வந்து கொஞ்சம் அன்பை காட்டுவது, கருணையை காட்டுவது, அதுவும் இல்லை. சத்தியம்ன்றது கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கு, எங்கேயோ அங்கங்க பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கு. தர்மம் நிலைநாட்டப்படும் போதுதான் கிருஷ்ணர் வர்றார். தர்மம் து சாக்ஷாத் பகவத் பிரணீதம்னு பாகவதம் சொல்கின்றது. தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றார் இல்லையா, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் மறுபடியும் மறுபடியும் சம்பவாமி யுகே யுகே, ஒவ்வொரு யுகமாக வந்து கொண்டிருக்கின்றேன். அப்ப ஏன் கலியுகத்தில் நாம கிருஷ்ணரை பார்ப்பதில்லை, பகவானை பார்ப்பதில்லை, தெய்வங்களை பார்ப்பதில்லை, அவருடைய வெளிப்பாடு நமக்கு ஏன் தெரிவதில்லை அப்படின்றா, நாம் அதற்கு தகுந்த ஒரு ஆளாக இன்னும் தகுதி பெறப்படவில்லை. இன்னைக்கு உதாரணத்துக்கு ஒரு கே ஒரு பதில் சொல்லலாமே. இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி இருக்கார். நாட்டினுடைய பிரதம மந்திரி உங்க ஊருக்கு வரார். உங்க ஊருக்கு வரும்போது உங்க வீட்டுக்கு வருவாரா? ஏன் உங்க வீட்டுக்கு வரல? பிரதம மந்திரி வந்து உங்களை தெரிந்து கொள்வதற்கான ஒரு தகுதி உங்களுக்கு இன்னும் அடையவில்லை. உங்களுடைய வீட்டுக்கு வருவதற்கான தகுதி உங்கள் வீட்டுக்கு இல்லை. உங்களை பார்த்து நேரம் செலவழிக்கக்கூடிய அவருக்கு நேரமும் அவருக்கு இல்லை. நூற்றி நாற்பது கோடி மக்களிடம் நீங்கள் ஒரு ஆள். உங்களுடைய பற்றி உங்களை பற்றி பேசுவதற்கு உங்களால் வந்து இந்த விஷயம் நடக்கும்னு சொல்லக்கூடிய நேரத்தை ஒதுக்கக்கூடிய அவருக்கு வந்து நேரமும் இல்லை. இது ஒரு சின்ன நாடு இந்தியான்றது பிரபஞ்சத்துல. அதுலேயும் குறிப்பாக சில காலங்களுக்கு இருக்கக்கூடிய பிரதம மந்திரியை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கோம். இந்த பிரபஞ்சம்ன்றது கடுகை போலன்னு சாஸ்திரம் சொல்லுகின்றது. அப்ப ஒரு மூட்டையில கடுகு எவ்வளவு கடுகு இருந்ததாலும் அவ்வளவு பிரபஞ்சங்கள் இருக்கு இந்த உலகத்துல. ஒவ்வொரு பிரபஞ்சத்துக்கும் பிரம்மதேவர் இருக்கார், ஒவ்வொரு பிரபஞ்சத்திற்கும் விஷ்ணுவுடைய சயனம் இருக்கின்றது. ஒவ்வொரு பிரப பிரபஞ்சமும் பகவான் விஷ்ணுவனுடைய இதுல இருந்து வருது, ரோமத்திலிருந்து வருது. அப்ப அவருடைய காலத்தும் எவ்வளவு பெரிய காலம், அவர் எதுக்கு நமக்காக வரணும், எதுக்காக செலவழிக்கணும், எப்படி செலவழிப்பார்? நாம அந்த தகுதியை வளர்த்து கொண்டால் செலவழிப்பார். நாம தகுதியை வளர்த்துக் கொள்வது எப்படி? தவங்கள் இருப்பது, தூய்மையாக இருப்பது, அடுத்தவரிடம் த தயா காட்டுவது, சத்தியமாக வாழ்வது, பகவானுக்கு எந்த விதமான தொண்டுகள் செய்வதற்கான மனோபாவத்தை வளர்த்துக் கொள்வது, இது எல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா பகவானினுடைய கருணையும் பகவானுடைய இன்பத்தையும் ஏற்படுத்தும். அவர் இன்பம் அடைந்தார், அவர் வந்து சந்தோஷப்பட்டார் அப்படி என்றால் கண்டிப்பாக உங்களை வந்து பார்ப்பார், கண்டிப்பாக உங்கள் முன்னே தோன்றுவார், கண்டிப்பாக உங்களுடைய விஷயங்களை எடுத்துச் சொல்வதற்காக தயாராக இருப்பார். அதே உதாரணம் தான், நீங்கள் நாட்டிற்கு பெரிய சேவை செய்திருந்தால், அல்லது நாடு வந்து உங்களுடைய சேவையினால் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அடைந்திருந்தால் கண்டிப்பாக பிரதம மந்திரி உங்க வீட்டுக்கு வருவார், உங்களை பேசுவார், உங்களிடம் போன்ல பேசுவார், உங்களை நலம் விசாரிப்பார், எல்லாமே பண்ணுவாரே. அப்ப எப்படி வந்து நம்மளுடைய தகுதியை வளர்த்து கொண்டால் வந்து நம்மளுடைய தலைவர்களோ யாரோ வந்து உங்களை சந்திக்கின்றார்களோ அதே போலதான் பகவானும். நாம தகுதியை வளர்த்து கொள்ள பகவான் வருவதில்லை, என்னுடைய பிரார்த்தனைகளுக்கு அவர் வந்து அனுகூலம் இல்லை, என்னுடைய பிரார்த்தனைகளை செவி சாய்க்கவில்லை, வரவில்லை, நான் கோயிலுக்கு செல்கின்றேன், எனக்கு எந்த விதமான கருணையும் கிடைக்கவில்லைன்னு சொல்வதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. நாம தகுதியை வளர்த்து கொண்டால் கண்டிப்பாக வருவார் என்பது சாஸ்திரம் சொல்லுகின்றது. உதாரணமும் இருக்கின்றது. ஏன் பிரகலாதருக்கு முன்னாடி வரலையா? ஏன் ஹிரண்யகசிபுக்கு முன்னாடியே பிரம்மதேவர் வரலையா? ஏன் எக்கச்சக்கமான அசுரர்கள் தவம் செய்து சிவபெருமானை பார்க்கவில்லையா? ஏன் எக்கச்சக்கமான அசுரர்கள் வந்து தேவியை பார்க்கவில்லையா? ஏன் கிருஷ்ணர் தோன்றவில்லையா உத்தவருக்கு? அதனால நாம நம்மளுடைய கருணையை, நம்மளுடைய தகுதியை வளர்த்து கொண்டால் பகவானுடைய கருணை நிச்சயமாக கிடைக்கும். அது கலியுகத்திலையும் சாத்தியம் அடையும். நாம அதற்குரிய தகுதியை வளர்த்துக் கொள்வதற்கு பிரயத்தனை செய்வோமாக. ஹரே கிருஷ்ணா.